கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இருதயத்தை காத்துக்கொள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. நீதிமொழிகள் 3:1. சிறு வயதில் மாவீரன் நெப்போலியன் இராணுவ விடுதியில் படித்து கொண்டு இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு நாள் நெப்போலியன் அறைக்கு பக்கத்து அறையில் உள்ள மற்றொரு மாணவனின் அழகான பை காணாமல் போய்விட்டது. உடனே அந்த மாணவன் தன் மேலதிகாரியிடம் புகார் கொடுத்தானாம். உனக்கு யார் மேலாவது சந்தேகம் இருக்கிறதா என்று அந்த மேலதிகாரி கேட்டார். அதற்கு அந்த மாணவன், நெப்போலியன் மீதுதான் எனக்கு சந்தேகம் என்று கூறினான். உடனே அந்த அதிகாரி நெப்போலியனை தன் அறைக்கு அழைத்தார். நெப்போலியன் வந்தவுடன் அந்த அதிகாரி எதையும் விசாரிக்காமல், இனி திருடுவியா என்று நெப்போலியனை அடிக்க ஆரம்பித்தார். நெப்போலியன் எதுவும் பேசாமல் அடியை வாங்கி கொண்டார். சிறிது நாட்கள் கழித்து அந்த மாணவன் தன் மேலதிகாரியிடம், அன்று தன் பையை திருடியது நெப்போலியன் இல்லை, வேறொரு மாணவன் என்று கூறி மன்னிப்பு கேட்டானாம். மேலதிகாரி தவறு செய்யாத நெப்போலியனை தன் அறைக்கு அழைத்தார். நெப்போலியன் அறைக்கு வந்தவுடன், செய்யாத தவறுக்கு அன்று ஏன் அடி வாங்கினாய்? அன்றே திருடவில்லை என்று கூறியிருக்கலாமே என்று மேலதிகாரி கேட்டார். அதற்கு நெப்போலியன், நீங்கள் அடிக்கும் முன்பே கேட்டிருந்தால் நான் கூறியிருப்பேன். ஆனால் நீங்கள் எதையும் கேட்காமல் அடிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். அப்பொழுது நான் திருடவில்லை என்று கூறியிருந்தால் அடிக்கு பயந்து கூறியதாக நீங்கள் நினைத்திருப்பீர்கள். நான் பயந்ததாக யாரும் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக தான் இப்பொழுது எதுவும் கூறவில்லை என்று நெப்போலியன் சொன்னானாம். நெப்போலியன் மாவீரன் என்பதை அழைப்பதற்கு காரணம் அவரது வெற்றி அல்ல, அவரின் உறுதியான மனதிடத்திற்காகத்தான் என்று பார்க்கிறோம். ஆம், கிறிஸ்தவர்களாகி நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட திட மனதோடு நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று சொன்ன தேவன் நமது இருதயத்தை அப்படிப்பட்ட ஒரு திட மனதோடு உறுதியான மனநிலையோடு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஆண்டவருடைய போதகத்தை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவரது கட்டளைகளை நாம் காத்து கொள்ளும்போது நமக்கு நீடித்த ஆயுளையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் அது பெருக பண்ணும் என்று பார்க்கிறோம். கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாதிருக்கும். அவைகளை நம் இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ளும்போது தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் என்ற வேத வசனத்தின்படி நாம் நமது சுய புத்தியின் மேல் சாராமல் உறுதியான மனநிலையோடு கர்த்தர் மேல் பற்றி நம்பிக்கையாய் வைத்து அவர் நமது வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொள்ளும்போது நாம் மன தடுமாற்றமின்றி உறுதியான மனநிலையோடு மனிதனுக்கு பயப்படாமல் கர்த்தருடைய பாதையில் செவ்வையாய் நடப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாம் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும்போது நமது பாதைகளை செவ்வை பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும் கிருபைகளை கொடுத்து உமது பாதையில் வழிநடக்க எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.